நான் ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த பொண்ணு. போன தடவை நம்பி ஒருத்தருக்கு ஓட்டு போட்டோம். அதுக்கு காரணம் அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேத்துவாருன்னு நம்பணும். குடிநீர் பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும்னு சொன்னாரு. மருத்துவக் கல்லூரி, அரசு தொழில்நுட்ப கல்லூரி அமைக்கப்படும், மீனவர்களின் தாக்குதல்கள் முற்றிலும் தடுக்கப்படும், ராமநாதபுரம் தொகுதியில இருக்கிற எல்லா சாலைகளையும் புனரமைச்சு பேருந்து வசதிகளை அமைச்சு தருவேன்னு சொன்னாரு. விமான நிலையம், ரயில் சேவையை மேம்படுத்துவேன்னு கிட்டத்தட்ட முக்கியமான பதிமூணு வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த எம்பி நவாஸ்கனி. இனி இவரை நம்பி பிரயோஜனம் இல்ல. ஒரு நல்ல தலைமை வேணும். தமிழகத்தையே ஆளக்கூடிய திறமையான நபரை தான் இந்த வாட்டி தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு வேட்பாளரை தேடணும்னு அவசியமே இல்லை. தமிழ்நாட்டை மூணு முறை ஆட்சி செஞ்ச நம்ம ஐயா ஓபிஎஸ் ராமநாதபுரத்துல போட்டியிடுறாரு. இதை விட ராமநாதபுரத்துக்கு என்ன பெருமை வேணும்? அம்மாவால மூன்று முறை முதல்வர் அரியணை ஏற்றப்பட்டவர். அப்ப நிச்சயமா அம்மாவோட ஆட்சியவே நம்ம மண்ணுக்கு கொடுப்பாருன்னு முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு. என் ஓட்டு பலாப்பழ சின்னத்துக்கு தான். ரெண்டாவது இயந்திரத்துல வரிசை எண் இருபத்தி ரெண்டுல இருக்கிற பட்டனை நீங்களும் அழுத்தி நம்ம ஐயாவை நம்ம மண்ணுக்காக டெல்லிக்கு அனுப்புவோம். வாக்களிப்போம் பலாப்பழ சின்னத்துக்கு.